அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான மகிழ்வான வியாழன் பொழுதின் காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம் என்று மற்றுமொரு புதியதொரு ஆண்டோடு இணைந்திருக்கின்றோம். 1/1/2026 எல்லோருக்கும் இனிதான ஆங்கில புது வருட நல் வாழ்த்துக்களையும் கூறியபடியே எல்லாமே சிறக்க, கடந்த வருடம் சிறப்பாகவே நடந்தது, எல்லாமே நடந்தது, அதனை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம். இனி வரும் வருடமும் எல்லாமே கிடைத்து ஆரோக்கியம் முக்கியம், அந்த ஆரோக்கியத்துடன் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்தபடியே நாங்கள் இன்றைய நாள் நேரலை நிகழ்ச்சிகளுக்குள் இணைந்து செல்லலாம். முதலில் ஆரம்பமாகின்றது மும்மத சிந்தனை நேரம். அதனைத் தொடர்ந்து நாங்கள் யோகாசன பயிற்சி, தொடர்ந்து பொருட்சொல் இருக்கின்றது, தினக்கவி இருக்கின்றது, அத்துடன் வாழ்த்து நேரத்துடன்.
அதெல்லாம் இருக்குதா வாணி? அதெல்லாம் இருக்குதா? நாங்க அதுக்கெல்லாம் நிக்க மாட்டோம். நாம் நற்சிந்தனையை சொல்லிட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நிற்கிறாங்கன்னு இல்லைங்கோ. பிறகு நாங்கள் விரும்பியவர்கள் வாழ்த்து நேரத்துடன் நாங்கள் விடை பெற்று கொள்ளலாம். கவிதை நேரம் மட்டும் என்று தவிர்க்கப்படுகின்றது.
ஓகே ஓகே.
ஆகவே எல்லோருக்கும் இனிய மீண்டுமான வாழ்த்துக்களை கூறியபடியே தமிழருக்கா வாங்கோ. இந்த ஆண்டுக்குரிய பேர் என்ன? பேர் என்ன? பேர் என்ன?
பேர் வைக்க இல்லை என்ன?
இல்லை, வச்சிருப்பார் nadamohan அவர்கள் போட்டிருப்பார் பாருங்கோ. என் கையில் இதில் டேவிட் அண்ணா சொல்லுவார்.
இல்ல, அதான் பார்த்தேன் நான். இல்ல.
நானும் பார்த்தேன் வாணி, காணவில்லை.
டேவிட் அண்ணா சொல்லுவார்.
காணே.
ஒவ்வொரு வருஷத்துக்குரிய பேர் என்னவோ அதை அந்த மாதத்துக்குரிய பேர் என்னவோ அதை சொல்லுவார். வாங்கோ தமிழக்கா, வணக்கம்.
உற்சாக வணக்கம் வாணி. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறியபடி மும்மத சிந்தனை நேரம். டேவிட் ஆண்டனி அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள். வணக்கம் டேவிட் ஆண்டனி அவர்களே.
அவர் வந்ததெல்லாம் சத்தத்தை காணோம்.
முயற்சி. ஓகே, நன்றி. கடவுளே எம் மீது இறங்கி எமக்கு ஆசு வழங்குவீராக என்கின்றது திருப்பாடல் 67. பிதாச்சுதன் தூயாவியின் பேராலே ஆமேன். இறை புகழ்ச்சி உமக்கே. அன்பு பாமுக உறவுகட்கு மற்றும் இந்த உலக பந்திலே வாழும் எமது தமிழீழ மக்களுக்கும் ஈழத்திலே வாழுகின்ற எமது அன்பு உறவுகளுக்கும் எனது இதயம் கனிந்த புது வருட நல்வாழ்த்துக்களை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் 1981 கிறிஸ்து பிறப்பு காலம் இரண்டாம் வாரம் என்ற வியாழன் தினமுமாகும். இன்று திரு அவை இயேசுவின் திருத்தாயாம் கன்னி மரியாவை நினைவு கூர்ந்து பெரும் விழாவாக கொண்டாடுகின்றது. அன்பான உறவுகளே, எம் இறைவனை நாம் புகழ்ந்து பாடுவோம். ஏழகமே தாயகமே வருவாய், பரலோக இறைவாழ்வை பெறுவாய். ஒளி தரும் நிலவு சிலருக்காகல்ல, ஒளி நாடும் விழிகள் சிலருக்காகல்ல. ஒளி தரும் நிலவு சிலருக்காகல்ல, ஒளி நாடும் விழிகள் சிலருக்காகல்ல. ஒளியாம் இயேசு யாருக்காக, ஒளியாம் இயேசு யாருக்காக. இந்த உலகினில் வாழும் அனைவரும் காண ஈழகமே தாயகமே வருவாய், பரலோக இறைவாழ்வை பெறுவாய். இன்றைய நாள் வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா. பல முறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாட்களில் தன் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 16-21 வரை. அக்காலத்தில் இடையர்கள் பெத்தலேகேமுக்கு விரைந்து சென்று மரியாளையும் சூசையையும் முன்னட்டியில் கிடந்திருந்த குழந்தையையும் கண்டனர். கண்ட மன்னர் அப்பாலனை பற்றி தமக்கு கூறப்பட்டதை பிறருக்கு அறிவித்தனர். கேட்ட யாவரும் தங்களுக்கு இடையர் கூறியது பற்றி வியப்படைந்தனர். மரியாளோ இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தாள். இடையர்தாம் கண்டது கேட்டதெல்லாம் நினைத்து கடவுளை மகிமைப்படுத்தி புகழ்ந்து கொண்டே திரும்பினர். அவர்களுக்கு சொன்னபடியே எல்லாம் நிறைவேறியிருந்தது. 8ஆம் நாள் வந்தபோது குழந்தைக்கு விருத்த சேசனம் செய்ய வேண்டியிருந்தது. தாய் கருத்தரிக்கும் முன்பே தூதர் குறிப்பிட்டிருந்த இயேசு என்னும் பெயரை அதற்கு இட்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக அன்பான உறவுகளே, ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடும் புத்தாண்டு நமக்கு சோர்வை ஏற்படுத்துவதில்லை. மாறாக இது நமக்கு ஒரு புதிய நம்பிக்கையை, ஒரு புதிய கனவை, ஒரு புதிய வாழ்வை தொடங்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. போனது போகட்டும் என்று சொல்லி 2025ஆம் ஆண்டிற்கு விடை கொடுத்த நாங்கள் 26ஐ எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். இந்த வருடத்திலாவது நமக்கு ஏதாவது நன்மைகள் விளையாதா அல்லது ஏதாவது தீமைகள் நடந்துவிடக் கூடாதா என்ற ஒரு எதிர்பார்ப்போடுதான் நாம் எப்போதுமே புது வருடத்தை வரவேற்கின்றோம். ஆண்டு முழுவதும் அன்னை மரியாளின் பாதுகாப்பில் அரவணைப்பில் நாம் வாழ வேண்டும் என்று தாய் திருச்சபை இறைவனின் தாய் அன்னை மரியாள் என்ற விழாவை இன்றைய நாளிலே கொண்டாடுகின்றது. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்று சொல்லி புனித லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 43வது வசனத்திலே எலிசபெத்து குறிப்பிட்ட அந்த வார்த்தையை இன்றைய நாளிலே நமக்கு திருச்சபை தருகின்றது. ஆகவே இறைவனின் தாயாம் அன்னை மரியாள் புதிய சமுதாயத்தின் புரட்சி பெண், ஏழை எளிய மக்களின் வாழ்வு சிறக்க தாழ்ந்தோரை உயர்த்திட சமுதாய நீதி நிலைநாட்டிட தன்னையே அர்ப்பணித்தவர். இதை அன்னை மரியாளின் புரட்சி பாடலில் இருந்து நாம் அறிகின்றோம். அன்னை மரியாள் இறைவன் கொடுத்த வாய்ப்பை முழுமையாக தன்வயமாக்கி உள்ளத்தை முழுமையாக்கி தயாரித்து தன்னையே தகுதியுள்ளவராக்கி கொண்டார். அதனால் தான் அவர் இதோ ஆண்டவரின் அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும் என்று சொல்லி கணவனை அறியாத நிலையிலும் அந்த இறை நம்பிக்கையில் வானதூதரின் அழைப்பை ஏற்று அந்த வார்த்தையை தன் இதயத்தில் பதித்துக் கொண்டார். எனவே நாம் அன்னை மரியாளை போல் இறை மதிப்பீடுகளான அன்பு, நீதி, இரக்கம், உண்மை, பகிர்வு போன்றவற்றை நமதாக்கி இந்த புதிய ஆண்டிலே அன்னை மரியாளிடம் நம்மையே நாம் ஒப்படைத்து எங்களுடைய குடும்பத்தை, உற்றார் உறவினரை, நண்பர்களை, பகைவர்களை, எங்களை அன்பு செய்யாதோரை, துயரத்திலே துன்பத்திலே மூழ்கி இருக்கும் எமது தாயக உறவுகளை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். அன்பான உறவுகளே, இன்றைய நாள் நமக்கு இனிதான பொழுதாக அமைய வாழ்த்துக்கள் கூறி மீண்டுமாக எல்லோருக்கும் புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மாதாவுக்கு ஒரு சிறிய பாடலை தந்து விடைபெறுகின்றேன். மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் புவிக்காதாரம், கன்னி மாதாவே சரணம். மாபாவம் நம்மை மேவாமல், மாபாவம் நம்மை மேவாமல் காப்பாயே அருள் ஈவாயே கன்னி மாதாவே சரணம். மேலும் இந்நற்சிந்தனை இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனித நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கை திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே, அன்பு உறவுகளே, அதாவது இந்த மாதம் உலகத் தமிழ் மொழி நாள் மாதத்தில் அன்போடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி.
நன்றி, வணக்கம் டேவிட் ஆண்டனி அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து பாலன் வீரப்பிள்ளை அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
ஆம், மீண்டும் ஒரு புதிய ஆண்டின் முதலாம் தேதியை காண தந்த கிருபைக்காக ஏசப்பாவுக்கு கோடான கோடி கோடி நன்றி ராஜா, கோடான கோடி நன்றி தகப்பனே. கடந்த ஆண்டு முழுவதும் கண்ணின் மணி போல நீங்க எல்லோரும் கூடவே இருந்து பாதுகாத்து வந்தமைக்காக கோடான கோடி நன்றி ராஜா. இந்த மீண்டும் இந்த புதிய ஆண்டில் தகப்பனே எல்லோரும் கூடவே இருந்து செல்லும் எல்லா இடங்களிலும் கூடவே இருந்து அவளை ஆசீர்வதித்து வழிநடத்த வேணும்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துறேன். தகப்பனே கூடவே இருந்து வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. அப்படியே அவன் அன்பு சகோதரி தொகுப்பாளினி திருமதி தாமல கல்விராஜனுக்கு இனிமையான காலை வணக்கம். அப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
இனிமையான காலை வணக்கம் பாலன் அவர்களே. நான் மிகவும் உற்சாகமா இருக்கிறேன். மிக்க நன்றி. நீங்கள் எப்படி உற்சாகமா?
நானும் அதே உற்சாகமா இருக்கேன் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படி சகோதரி நன்றிகளை சொல்லிக்கொண்டு அப்படியே நமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனுக்கும் மற்றும் அன்பு சகோதரர் பாமுகத்தின் அதிபர் திருவாளர் nadamohan உக்கும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் மற்றும் பாமுகத்தை பார்த்தும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கங்களை கூறிக்கொள்வதோடு எல்லோருடைய சூழ்நிலைகளை விசாரித்தபடி எல்லா உறவுகளுக்கும் உலக இரட்சகருடைய ஆசீர்வாதங்கள் அனுதினமும் பேர் பேராக அனைவருக்கும் கிடைக்க வேணும்னு சொல்லி உலக இரட்சகருடைய நாமத்தில் வாழ்த்திக் கொண்டு லண்டனிலிருந்து ஈச்சமோட்டை வேலுப்பிள்ளை பாலன், இலக்கை கிறிஸ்தவ நஜ தொழிலக்கம் சவரி 694 சொல்லிக்கொண்டு வளர்ம போல பரிசுத்த வேத பைபிளில் இருந்து பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 31-38 முடிய. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். அவர்கள் யோசேப்பை நோக்கி, நாங்கள் நியஸ்தர், வேவுகாரர் அல்ல. இது நேற்று வரை. நாங்கள் 12 சகோதரர், ஒரு தகப்பன் புத்திரர். ஒருவன் காணாமற் போனான், இளையவன் இப்பொழுது கானான் தேசத்தில் எங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிறான் என்றோம். அப்பொழுது தேசத்தின் அதிபதியானவன், நீங்கள் நியஸ்தர் என்பதை நான் அறியும்படி உங்கள் சகோதரரில் ஒருவனை நீங்கள் என்னிடத்தில் விட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்துக்கு தானியம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்தில் அழைத்து கொண்டு வாருங்கள். அதனாலே நீங்கள் வேவுகாரர் அல்ல, நியஸ்தர் என்பதை நான் அறிந்து கொண்டு உங்கள் சகோதரனை விடுதலை செய்வேன். நீங்கள் இந்த தேசத்திலே வியாபாரமும் பண்ணலாம் என்றான் என்று சொன்னார்கள். அவர்கள் தங்கள் சாக்குகளில் உள்ள தானியத்தை கொட்டுகையில், இதோ அவனவன் சாக்கிலே அவனவன் பணமுடிப்பு இருந்தது. அந்த பண முடிப்புகளை அவர்களும் அவர்கள் தகப்பனும் கண்டு பயந்தார்கள். அவர்கள் தகப்பனாகிய யாக்கோபு அவர்களை நோக்கி, என்னை பிள்ளையற்றவனாக்குகிறீர்கள், யோசேப்பும் இல்லை, சிமியோனும் இல்லை, பெஞ்சமீனையும் கொண்டு போக பார்க்கிறீர்கள், இதெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது என்றான். அப்பொழுது ரூபன் தன் தகப்பனை பார்த்து, அவனை என் கையில் ஒப்புவியும், நான் அவனை திரும்ப உம்மிடத்தில் கொண்டு வருவேன். அவனை கொண்டு வராவிட்டால் என் இரண்டு குமாரரையும் கொன்று போடும் என்று சொன்னான். அதற்கு யாக்கோபு, என் மகன் உங்களோட கூட போவதில்லை, அவன் தமையன் இறந்து போனான், இவன் ஒருவன் மீதியாயிருக்கிறான். நீங்கள் போகும் வழியில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் நீங்கள் என் நரமயிரை சஞ்சலத்தோடே பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள் என்றான். நாளைக்கு சகோதரி 43ஆம் அதிகாரம் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு சிறிய பாடல். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். கடந்த ஆண்டை பாதுகாத்தீர் நன்றி ராஜா, மீண்டும் புதிய ஆண்டை தந்தீரே நன்றி ராஜா. கடந்த ஆண்டை பாதுகாத்தீர் நன்றி ராஜா, மீண்டும் புதிய ஆண்டை பாதுகாப்பீர் நன்றி ராஜா. மீண்டும் புதிய ஆண்டில் பாதுகாப்பீர் நன்றி ராஜா, உமக்கு நன்றி ராஜா. எல்லாமே நீர் தந்தது, எமக்கு எல்லாமே நீர் தந்தது. எம் வாழ்விலே எம் இயேசுவே எல்லாமே நீர் தந்தது, எமக்கு எல்லாமே நீர் தந்தது.
அன்பான இயேசுராஜனுக்கு மீண்டும் ஒரு கோடான கோடி நன்றி ராஜா. மீண்டும் ஒரு புதிய ஆண்டை தந்த கிருபைகளுக்காக மீண்டும் கோடி நன்றி செலுத்துகிற தகப்பனே. கடந்த ஆண்டு முழுவதிலும் கண்ணின் மணி போல நீங்க எல்லோரும் கூடவே இருந்து பாதுகாத்து வந்தமைக்காக, ஆசீர்வதித்து வந்தமைக்காக எசப்பாவுக்கு கோடான கோடி கோடி நன்றி ராஜா. இந்த ஆண்டு முழுவதும் அப்பா வரும் நாங்கள் எல்லா நாட்களிலும் ஏசப்பா நீங்க கூடவே இருந்து எல்லோரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி வர வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி ஆசீர்வதிங்க ராஜா. குடும்பம் குடும்பமாக ஆசீர்வதிங்க தகப்பனே. தேவைகளை சந்திங்க ராஜா, ஆசீர்வதிங்க. கோடி நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் தகப்பனே. மற்றும் தகப்பனே, அவருடைய நோய்களை தொட்டு சுகப்படுத்த வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. வைத்தியருக்கெல்லாம் பரம வைத்தியர் ராஜா, நீங்கள் பரம வைத்தியர் ராஜா. சுகமளிக்கிற வார்த்தைகளை அனுப்பி சுகப்படுத்துங்க ராஜா, சுகப்படுத்துங்க தகப்பனே. கோடி நன்றி ராஜா. மற்ற விலங்கு தேசத்தில் தகப்பனே, அனர்த்தத்தினால மரித்த அத்தனை ஆத்துமாக்களுக்கும் நித்திய இளைப்பாறுதலை கொடுத்து அவர்களுக்கு ஆத்மா சாந்தியை கொடுங்க ராஜா. ஆத்மா சாந்தியை கொடுங்க தகப்பனே. அதுக்காக நன்றி சொல்ல தகப்பனே. சோத்திரம் ராஜா. அவர் குடும்பங்களை இழந்து தவிக்கிற உறவுகளுக்கு தகப்பனே ஆறுதல் படுத்துங்க ராஜா. அவர்களை ஆறுதல் படுத்துங்க. அடுத்து அனைத்தையும் சந்திங்க ராஜா. ரெட்டத்தனியாக எல்லாவற்றையும் புதுப்பிச்சு கொடுங்க ராஜா, புதுப்பிச்சு கொடுங்க. அதுக்காக நன்றி சொல்ல தகப்பனே. மற்றும் தகப்பனே, பாமுகத்தின் அதிபர் குடும்பம் கைட்டு செய்யும் சகலவற்றையும் அவர்களுடைய கூடவே இருந்து அவர்களை பலப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் சொல்லி இயேசப்பாவோட பிரார்த்தனை கேட்டுக்கொண்டு சாரி விடப்படுறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் பாலன் வீரப்பிள்ளை அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திருமதி nadamohan வாணிமோகன் அவர்களுக்கும் நச்சிந்தனை வழங்கியவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பான உறவுகளுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, இன்று புதிய வருடத்தின் தொடக்க நாள். புத்துணர்வும் புத்தாடை மகிழ்வும் உள்ளமெல்லாம் பூரிக்க புலர்ந்த புத்தாண்டில் பாமுக உறவுகள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இறைவனின் அருள்வாக்கு நம் வாழ்வில் விளக்காக இருந்து வெளிச்சம் தந்து நம் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வதாக. இயேசுவின் அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம் என்றும் நம்மோடு தங்குவதாக. புதிய வருடத்தின் தொடக்க நாளான இன்று தாய் திரு அவை அன்னை கன்னிமரியா கடவுளின் தாய் என்ற விழாவை கொண்டாடுகின்றது. தூய கன்னிமரியா இறைவனின் அன்னை என்ற சத்திய வாக்கு புலர்ந்த புத்தாண்டின் நுழைவாயில். பாலன் பிறந்த 8ஆம் நாள் இயேசு என்ற பெயரிட்ட நன்னாள். காலம் புதிய ஆண்டு என்ற புத்தாடை அணிந்து உற்சாகமாக தன் பயணத்தை தொடங்க, பூமி பந்து புதுப்பொலிவுடன் சூரியனை சுற்றி தனது அடுத்த பயணத்தை தொடங்குகின்றது. கடந்த காலம் நமக்களித்த நன்மைகளுக்காக நன்றி கூறுவோம். அதே நேரம் அவை நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் ஏராளம். நம் நெஞ்சில் ஆழமாய் பதிந்த ஏமாற்றம், இடர்பாடுகள், துன்பங்கள், கவலை, விபத்துக்கள், நோய்கள், இவற்றை தந்த இயற்கை தந்த பேரழிவுகள், மரணங்கள், போராட்டங்கள் அனைத்தும் கற்பூரமாக கரைந்து போகட்டும். இனிவரும் வாழ்க்கை இன்பமாக, கனவுகள் மெய்ப்பட, புத்தம் புது பூ போல் நம் சிந்தனைகள் புதிதாய் சிந்திக்க புத்தாண்டு நமக்கு ஒரு வயதை சேர்த்து தருகின்றது. பழையதை கடந்து புதியதை ஏற்க முன்வருவோம். அன்னை கன்னிமரியாவைப் போல் கடந்த காலத்தை பற்றி கவலை கொள்ளாமல், எதிர்காலத்தை நினைத்து ஏங்காமல், இன்றே இப்போதே நான் உமது அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று புறப்பட்டது போல் நாமும் புத்தாண்டை நம்பிக்கையோடு எதிர்கொள்வோம். இயேசுவையும் மரியாவையும் யோசேப்பையும் கண்டு தரிசித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்ற இடையர்கள் போல் இறைவனின் திருமுக ஒளியை ஒவ்வொரு நாளும் நம் அன்றாட வாழ்வில் அனுபவங்களில் நாம் கண்டு மகிழ்ந்து சமாதானத்தை அனுபவிப்போம். இறைவனின் தாயாம் தாய்மரி இயேசுவோடு இந்த ஆண்டு முழுவதும் நம்முடன் நடக்க நாம் அவர்கள் துணையில் அவர்களுடன் கூட நடப்போம். இறைவனின் ஆசீர் எல்லோருக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொண்டு, ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன். உலகெல்லாம் நற்செய்தி நானாகுவேன், உந்தன் புகழ் பாடி புகழ் பாடி நான் வாழுவேன். ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன். மனவீணை தனை இன்று நீ மீட்டினாய், அதில் மலர்பாக்கள் பல கோடி உருவாக்கினாய். என் வாழ்வும் ஒரு பாடல் இசை வேந்தனே, அதில் அழும் ராகம் எல்லாம் உன் புகழ் பாடுதே. ஆதியும் நீயே அந்தமும் நீயே, பாடுகிறேன் உன்னை இயேசுவே. அன்னையும் நீயே தந்தையும் நீயே, போற்றுகிறேன் உன்னை இயேசுவே. ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன். இளம் காலை பொழுதுந்தன் புகழ் பாடுதே, அங்கு விரிகின்ற மலருந்தன் புகழ் பாடுதே. அலையோயா கடலுந்தன் கருணை மனம் வந்து கரை சேரும் நுரையாவும் கவிதை சரம். ஆதியும் நீயே அந்தமும் நீயே, பாடுகிறேன் உன்னை இயேசுவே. அன்னையும் நீயே தந்தையும் நீயே, போற்றுகிறேன் உன்னை இயேசுவே. ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன். உலகெல்லாம் நற்செய்தி நானாகுவேன், உந்தன் புகழ் பாடி புகழ் பாடி நான் வாழுவேன். ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன் என்று வேண்டிக் கொண்டு இந்த நாள் எல்லோருக்கும் ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற எல்லா முயற்சிகள் எல்லா காரியங்களும் சித்தி பெற்று நலமாக எல்லோரும் நலமாக நம்பிக்கையோடு வாழ்வோம். இந்த நம்பிக்கை எங்களுக்கு ஒரு பலமூட்டும். அந்த பலத்தில் நாங்கள் தைரியமாக எங்களுடைய அன்றாட கடமைகளை நாங்கள் ஆற்றிக்கொண்டு எங்களுடைய எல்லா வேலைகளையும் நாங்கள் தைரியத்தோடு செய்து கொண்டு எங்களுடைய நடப்பயணத்தை ஆரம்பிப்போம். இந்த புத்தாண்டு எங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையட்டும். எல்லாம் நாங்கள் எடுத்து வைக்கிற எல்லா அடிகளும் எங்களுக்கு வெற்றிப்படிகளாக மாறட்டும் என்று வேண்டிக் கொண்டு எங்கள் தாயக மண்ணின் மக்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைத்து கொண்டு அவர்களுக்காகவும் நாங்கள் வேண்டிக் கொண்டு உங்களிடம் இந்த அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களையும் வாணிமோகன் அவர்களையும் வரவேற்றபடி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். இன்று கிறிஸ்தவ சிந்தனை தந்த டேவிட் ஆண்டனி அவர்கள், பாலன் வீரப்பிள்ளை அவர்கள், ஜே நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறியபடி வாணி தொடருங்கள். மிக்க நன்றி.
ஆம், ஏனைய சிந்தனையாளர்களை காணும். தியானர்சன் அவர்கள் வரமாட்டார். ராஜினி அக்காவை காணோமே, நேற்றிலிருந்து ஆளை காணோம்.
பூசைக்கு போறேன்னு சொன்னா போல தெரியுது.
யாரு ராஜினி அக்காவா?
ஓ, இன்றைக்கு காலமாக 11 மணிக்கோ என்னவோ பூசை என்ற மாதிரி யாரோ வந்து கூட்டிட்டு போவாங்களாம் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஆ சரி சரி, ஓகே ஓகே. அப்போ எல்லாரும் பிஸி, நீங்களும் ஓடி செல்லுங்கோ. எங்கள் தமிழ் பூசியா உங்களுக்கு?
ஆ, விளங்கல வாணி.
தமிழ் பூசை உங்களுக்கு?
ஆ,
தமிழ் பூசையோ அல்லது?
எங்களுக்கு தமிழ் பூசை இருக்குது.
ஆ காலையிலேயே?
இல்லை இல்லை, பின்னேரம் தான் இருக்குது.
ஆ பின்னேரமா? Okay okay.
ஓ, பின்னேரம் தான் இருக்குது. நான் இப்போ இதை போட்டுக்கன்னு கேட்டுக்கிட்டு இருப்பேன். எனக்கு வேலை கிடக்குது வாணி வீட்டில்.
பா வேலை வேலை போன வருஷம் ஆரம்பித்த வேலை இன்னும் முடியல.
இல்லை, முடியலையே.
ஆ சரி சரி, தொடர்ந்து கொள்ளுங்கள்.
இப்போ
நன்றி.
வணக்கம் வாணி, நானும் விடைபெறுகிறேன்.
தானே
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
புது புது வருடங்கள் வேலைகள் தானே.
நன்றி அக்கா, நன்றி, வணக்கம். நகுலவதி அவர்கள்
வருட வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். விடைபெறும் முதல்.
வாங்கோ, வணக்கம், வாங்கோ.
வணக்கம் வணக்கம்.
வித்தியாசமான வித்தியாசமான ஒரு மேக்கப்போட இருக்கிற மாதிரி தெரியுது.
அதுதானோ?
காருக்க இருக்கிற காருக்க இருக்கிற
ஃபுல் கையெல்லாம் போட்டு.
அப்ப காருக்குள்ள இருந்து நீங்க இந்த தண்ணியை போடுறீங்க, அதை எடுங்க, பேக்ரவுண்ட் எடுங்க.
அது அந்த பேக்ரவுண்ட் எடுங்க.
ஆ
கோயிலால இப்ப வந்த நான்.
சரி, பேக்ரவுண்ட் எடுத்துட்டு காருக்குள்ளானே இருக்கிறீங்க, பேக்ரவுண்ட்
அப்ப
புது மாதிரியான மேக்கப் எல்லாம் போட்டுக்கண்டு, என்ன இது சட்டையெல்லாம் ஃபுல் கை சட்டையெல்லாம் போட்டுக்கண்டு.
எடுங்கோ. இல்லை இல்லை இல்லை, அவரை பேக்ரவுண்ட் அப்படி காட்டுது.
ஆ ஆ,
ஆ இப்போ சரி, ஓகே டன், நல்லா இருக்கு.
இந்தா பாருங்க, ஜாக்கெட் போட்டிருக்கிறீங்க என்ன? ம்.
காருக்குள்ள கோயிலால் போய் வாரார். பார்த்தீங்களா, அவர் கோயிலுக்கு போயிட்டு வாரார். நாங்கள் நித்தம் கோயிலுக்கு இப்போ சனமா கோயில்.
அதான். ஓ.
ஹலோ நவலவதி அக்கா. சரி, ஏனையவர்கள் இணையெல்லாம் உங்கள் பக்கம் காலை நேர சிந்தனைகள் இருப்பின் தரலாம், அல்லது வாழ்த்துக்கள் இப்பொழுது பொறுங்கோ. நான் பாடல்கள் இருக்கின்றது இணைத்து விட்டு நாங்கள் வாழ்த்துக்கள் இணைந்து செல்லலாம். யோகாசனம் செய்து கொள்வோம்.
வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்க. உங்கள்கிட்ட கேட்டோம் சனமா கோயிலில்?
இன்றைக்கு வளமையா நாங்கள் ஒரு 20 பேருக்கு மேல நிப்போம். ஒரு சிலர் படிக்காயினும் பாட்டுகள் ஒவ்வொன்றா படிப்போம் ஒவ்வொருதர். இன்றைக்கு புதுசாக வந்த வளமையா வார ஒரு ஆள் துடக்கால வரையில இன்றைக்கு வந்திருந்தவோ ஒரு ஐயரம்மா, மற்றது வேற ஆக்கள். அப்ப 3-4 பேர் நாங்கள் படிக்காம அவைக்கு விட்டு கொடுத்தோம், படிக்கட்டும் உண்டு. கோயிலுக்கு அந்த ஒரு சின்ன கோயில் தானே இப்ப கட்டி கொண்டிருக்கணும். அப்ப பக்கத்துல நிக்க இடம் இல்ல.
ம் சனம் என்ன? ம்
ஓ, இன்றைக்கு சரியான சனம். நேற்று இடக்கிட நல்ல சனமா இருக்கு.
இனித்தான் சனம். இப்போ நான் மத்தியானம் தான் போகணும்.
இப்ப இனித்தான் போய்க்க அங்க
ம் முடியாமல் இருக்கு.
உள்ளுக்கு போக இயலாது. இந்த பிரதோஷம் தானே.
ம் ம் ஓ எல்லாம்.
ஓ, நான் இந்த நடராச கோயிலுக்கு தான் காலமையில வெம்பிளிக்கு போனேன்.
சரி, ஓகே.
நேற்று முருகன் கோயிலுக்கு போனேன்.
ம்
அங்க கொஞ்சம் வெள்ளன. அப்ப அங்க வெள்ளன போகணும். அப்ப அதுக்கு இது 6 மணிக்கு அபிஷேகத்துக்கு போயிடுவோம். அப்ப இனி பின்னேரம் அங்கதான் முருகன் கோயிலுக்கு தான் போறோம்.
சரி, நன்றி. வீட்டை ஓடுங்கோ, யோகாசனம் பண்ணதுக்கு ஆரம்பிப்போம்.
இவ்வளவு கலத்தி வேற யோகாசனம் முடிஞ்சு.
இல்லை இல்லை, இனி இது பாடல்கள் இருக்கு, வாழ்த்து பாடல்கள். நன்றி சிந்தனையுடன் இணைந்த எல்லோருக்குமே நன்றி. புது வருஷத்தில் நன்றி.
நன்றி, வணக்கம் வாணி. நன்றி.
நீங்கள்
எல்லாம் நலமாக நலமாக அமைய வாழ்த்துக்கள் கூறுகின்றேன். கேட்டுக்கொண்டிருக்கிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
இனி
நன்றி உங்களுக்கும் அதே போல.
ஆங்கில புது வருட நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
ஆமாம் ஆமாம், புத்தாண்டு வாழ்த்து.
இப்பொழுது நாங்கள் பாடல்கள் ஒன்று இரண்டு இரண்டு இருக்கின்றது, வாழ்த்து பாடல்கள். அதனைத் தொடர்ந்து நாங்கள் நிற்பவர்கள் யோகாசனம். செல்வி அக்கா நான் தான் என்றால் இரண்டு பேருமே செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நான் வருகிறேன், ஓடி வருகிறேன்.
கவனம் கவனம் கவனம். நன்றி, வணக்கம். தமிழர்.